உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டெட் எக்ஸாம், ஸோ இந்த தேர்வு வந்துட்டு நவம்பர் பதினைந்து பதினாறு ஆகிய தேதியில் வந்து நடக்க இருக்கு இல்லையா? பேப்பர் ஒன்று வந்துட்டு பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பேப்பர் டூ வந்துட்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியில் நடக்க இருக்கு இல்லையா? இது தொடர்பாக கால் டிக்கெட்டு டவுன்லோடு பண்ணுறக்கூடிய இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்படியான பல விடயங்களை வந்துட்டு கால் டிக்கெட்டு டவுன்லோடு பண்ண முடியலைங்கிற விவரங்களை வந்துட்டு டிஆர்பிகிட்ட வந்துட்டு கேட்டதுனால இப்போ அதற்கு டிஆர்பி ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வாங்க நம்ம அது என்னென்னு பார்ப்போம். இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சார்ந்த நாள் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு T N TET paper ஒன்று மற்றும் தாள் இரண்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து T N TET paper two ஆகிய தேதிகளில் தேர்வுகள் நடைபெற உள்ளது. தேர்விற்கு விண்ணப்பிக்கும் போது ஏற்படுத்திய அப்ளிகேஷன் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை ஒரு சில விண்ணப்பதாரர்கள் மறந்த நிலையில் விண் இணையதளத்தில் சரியான முறையில் நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்ய முடியாததாலும் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலும் சில மாற்று ஏற்பாடை வந்துட்டு இப்போ செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் கால் டிக்கெட் டவுன்லோடு பண்ண முடியலைங்கிறது நீங்கள் வந்துட்டு பயம் கொள்ள வேண்டாம். அதற்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு எப்படியாக நீங்கள் கால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ணலாம்ங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நீங்கள் உள்ளே போன உடனே கிளிக் கால் டிக்கெட் டவுன்லோடு அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அது வந்து லெஃப்ட் சைடு வந்துட்டு வெப்சைட்டில் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து click the download Tamil Nadu teacher eligibility test T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு hall ticket in link shown the top of the page. இந்த டாப் ஆஃப் the பேஜில் வந்துட்டு இந்த தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது கால் டிக்கெட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிடணும். அதை கிளிக் பண்ண உடனே செலக்ட் பண்ணுறது எப்படி இருக்கும்னா, select your examination applied for எப்படி இருக்கும்னா, நீங்கள் வந்துட்டு டிஎன் செட்டு ஃபஸ்ட்டு பேப்பரா இல்லை செகண்ட் பேப்பராங்கிறத அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ண உடனே அடுத்து என்டர் பண்ணணும். என்ன என்டர் பண்ணணும்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர். ஒருவேளை உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருப்பீங்களா, அதை என்டர் பண்ணலாம். அப்படியே இல்லைன்னா கூட உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி நம்பர் இருக்கு இல்லையா, நீங்கள் அதை என்ட்ரி பண்ணலாம். அதுவும் இல்லையா உங்களுடைய இமெயில் அட்ரஸ். இது மூணில் எதை வேணாலும் ஒன்று என்ட்ரி பண்ணிட வேண்டியது. என்ட்ரி பண்ணிட்டு செலக்ட், அடுத்து உங்களோட டேட்டா பத்தை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோடு கால் டிக்கெட் வரும். ஸோ நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படியாக இந்த வாய்ப்பை வந்துட்டு இப்போ டிஆர்பிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பதினைந்தாம் தேதிங்கிற போது இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ இது வரைக்கும் கால் டிக்கெட் எடுக்காதவங்க விரைவாக வந்துட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எடுக்க ஆரம்பிங்க. இதில் பொதுவாக காமனாக வந்துட்டு இந்த கால் டிக்கெட்டு டவுன்லோடு பண்ணுறதுக்கு நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது பொதுவாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையும் இருக்குது. ஸோ நான் அதையும் கூட நான் டெமோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் தான் பாருங்கள், டிஆர்பி வெப்சைட்டில் நான் அதுக்காக ஒரு டெமோவே உங்களுக்கு காட்டலாம் தான் அதில் வந்திருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் டிக்கெட் டவுன்லோடு இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் வந்துட்டு download Tamil Nadu teacher eligible test அப்படின்னு வருது இல்லையா, கால் டிக்கெட்டுன்ட்டு. இதில் போய் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் லாக்கிங் ஐடி அண்டு பாஸ்வேர்டு இது தெரிஞ்சால் நீங்கள் போட்டு நீங்கள் எடுத்துடலாம். இப்போ இந்த விடயம் தானே உங்களுக்கு தெரியலை, லாக்கிங் ஐடி தானே உங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற போது அப்போ இது எப்படி வந்துட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறது இப்போ பாருங்கள். பர்கெட் பாஸ்வேர்டு போங்க. ஸோ இந்த பர்கெட் பாஸ்வேர்டு போன உடனே இதில் செலக்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள். எது எதுக்கெல்லாம் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்களோ அதோடைய ஒவ்வொரு லிங்க்கும் இதில் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு தேவையானது எது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இப்படி போனீங்கன்னா இதில் வந்துட்டு இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, Tamil Nadu teacher eligible test paper ஒன்று, தமிழ்நாடு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பேப்பர் ரெண்டு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்க இல்லையா. ஸோ இந்த லிங்குக்குள்ளே நீங்கள் உள்ளே போக வேண்டியது. ஸோ அப்படி நீங்கள் இதில் உள்ளே போனீங்கன்னா உள்ளே போயிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்த மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதில் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துட்டு உங்களுக்கு மெசேஜாக வந்துடும், சரிங்களா? இப்படியாக நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துட்டு நீங்கள் க பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உள்ளே போய்ட்டு உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் உங்களுடைய கால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு வாய்ப்பு. இது வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு இந்த சிஸ்டம் வந்துட்டு இப்போ சமீப காலமாக வந்து டிஆர்பியில் இருக்கிறது தான், புதுசாக கொடுக்கப்பட்ட ஒரு விடயம் இல்லை. இது மூலமாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கால் டிக்கெட்டை டவுன்லோடு பண்ணிடுங்க. காலம் குறுகிய காலமாக இருக்குது, ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.